thirukkural அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை. குறள் ஓர்ந்து கண்ணோடா திறைபுரிந் தியார்மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. குறள் விளக்கம்: குடிமக்கள் செய்யும் குற்றத்தை ஆய்ந்து எவரிடத்தும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலையோடு நூல் வழி ஆராய்ந்து குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையை வழங்குவதே நேர்மையான ஆட்சி. குறள் ஓர்ந்து கண்ணோடா திறைபுரிந் தியார்மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. குறள் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோனோக்கி வாழுங் குடி. குறள் விளக்கம்: உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. குறள் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோனோக்கி வாழுங் குடி. குறள் அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குறள் விளக்கம்: ஓர் அரசின் செங்கோன்மைதான் அறவோர் நூல்களுக்கும் அறவழிச் செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். குறள் அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குறள் குடிதழீஇக் கோலோச்சு மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குறள் விளக்கம்: குடிமக்களை அணைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களைச் சுற்றியே மக்கள் வாழ்வர். குறள் குடிதழீஇ கோலோச்சு மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குறள் இயல்புளிக் கோலோச்சு மன்னவ னாட்ட பெயலும் விளையுளுந் தொக்கு. குறள் விளக்கம்: அரச நீதி நூல்கள் கூறியபடி நேர்மையாக ஆளும் ஆட்சியாளரிடம் பருவமழையும் குறையாத விளைச்சலும் சேர்ந்தே இருக்கும். குறள் இயல்புளிக் கோலோச்சு மன்னவ நாட்ட பெயலும் விளையுளுந் தொக்கு. குறள் வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோலதூஉங் கோடா தெனின். குறள் விளக்கம்: ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். குறள் வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோலதூஉங் கோடா தெனின். குறள் இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச் செயின். குறள் விளக்கம்: நீதி வழுவாமல் ஒரு அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். குறள் இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச் செயின். குறள் என்பதத்தான் ஓரா முரறா செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். குறள் விளக்கம்: நீதி தேடி வருவார்க்கு எளிய காட்சியாளனாய், நீதி தேடுவார் சொல்வதைப் பலவகை நூலாரோடும் ஆராய்ந்து நீதி வழங்காத ஆட்சியாளன் பாவமும் பழியும் எய்தித் தானே அழிவான். குறள் என்பதத்தான் ஓரா முரறா செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். என்பது.
குறள் குடிபுறங் காத்தோம்பிக் குற்றங் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குறள் விளக்கம்: குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும், குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசின் கடமையாகும். குறள் குடிபுறங் காத்தோம்பிக் குற்றங் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குறள் கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைக்கட் டதனொடு நேர். குறள் விளக்கம்: கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஓர் அரசு மரண தண்டனைக்கு உள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். குறள் கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைக்கட் டதனொடு நேர்.